வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அரசியல்ல அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் கத்துக்குட்டி மாதிரி தெரியலங்க. ஏன்னா அதிமுகனாலேயே ஒரு மெகா கூட்டணியை அமைக்க முடியல. ஆனா பாஜக தமிழகத்துல ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதற்கு அண்ணாமலைக்கு மிக முக்கியமான கிரெடிட்டை நம்ம கொடுத்துதான் ஆகணும். கத்துக்குட்டினால இவ்வளவு பெரிய மெகா கூட்டணியெல்லாம் அமைக்க முடியாது. அப்ப உண்மையிலேயே அண்ணாமலை தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாரு அப்படிங்கிறத இந்த கூட்டணியை வச்சு நம்மளால வந்து கணக்கிட முடியுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதிமுகவுடைய கூட்டணியில தேமுதிகவுக்கு 5 பாராளுமன்ற தொகுதிகளை ஒதுக்கியிருக்காங்க. எப்படி அதிமுகவுடைய கூட்டணியில தேமுதிகவுக்கு 5 பாராளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. பாஜகவோட கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு 2 பாராளுமன்ற தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அமமுகவுக்கு 2 பாராளுமன்ற தொகுதி, அதிமுக கூட்டணியில தேமுதிகவுக்கு 5 பாராளுமன்ற தொகுதி. கொஞ்சம் பிளாஷ்பேக் போகணும். 2021 சட்டமன்ற தேர்தலில் இப்ப பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய அமமுகவும் அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தேமுதிகவும் ஒன்றாக சேர்ந்து கூட்டணி வந்து அமைச்சாங்க. அமமுக தேமுதிக கூட்டணி வந்து அமைச்சாங்க. அதுல அமமுக எவ்வளவு தொகுதிகளில் தெரியுமா போட்டிடுறாங்க? 171 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அமமுக தலைமையிலான கூட்டணியில தான் தேமுதிக போணுச்சு, 171 சட்டமன்ற தொகுதி. ஆனா தேமுதிக போட்டியிட்டது வெறும் 60 சட்டமன்ற தொகுதிகள் தான். அமமுக எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்கன்னா 10,85,985 வாக்குகள் அமமுக வாங்குறாங்க, 10 லட்சம். தேமுதிக வாங்கினது வெறும் 2,00,157 வாக்குகள். அப்ப வெறும் 60 சீட்டுல போட்டியிட்ட வெறும் 2,00,157 வாக்குகள் வாங்கின தேமுதிகவுக்கு அதிமுக 5 பாராளுமன்ற தொகுதிகளை ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. 10,85,985 வாக்குகள் வாங்கின 171 சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட அமமுகவுக்கு பாஜக 2 பாராளுமன்ற தொகுதிகளை ஒதுக்கியிருக்காங்க. எப்போதுமே ஒரு கட்சி அதிக தொகுதிகளில் போட்டியிட வந்து பார்ப்பாங்க, அதுதான் அந்தந்த கட்சிக்கு பவர் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அந்த வகையில் பாஜகவுடனான கூட்டணியில் பாமகவுக்கு 10 தொகுதிகள் வந்து போயிருச்சு, அமமுகவுக்கு இப்போ வந்து 2. புதிய நீதி கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை சின்னத்தில் தான் போட்டியிட போகிறாங்க. அப்போ பாஜகவுடைய வேட்பாளர் கிட்டத்தட்ட பாஜகவுடைய வேட்பாளர் அப்படின்னு தான் அறிவிக்கப்படுவார் புதிய நீதி கட்சியுடைய தலைவர் ஏசி சண்முகம் அவர்கள். அப்போ டெஃபினட்டாக 20க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதியில் இந்த முறை பாஜக தமிழகத்தில் போட்டியிட போகுது அப்படிங்கிறது இதன் மூலமாகவே நிரூபணமாகுது. இதை பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய தேர்தல் வேட்பாளர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் வந்திருக்கா. அதில் பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, தருமபுரியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக செந்தில்குமார் அவர்கள் இருக்காரு.
இந்த வாட்டியும் செந்தில்குமார் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு பல விவாதங்கள் போய்க்கு இருந்துச்சு. செந்தில்குமார் அவர்கள் ரொம்ப ஃபேமஸ். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசு நிகழ்ச்சியில பூமி பூஜை வந்து நடக்குது அப்படின்னா டக்குன்னு அங்கே போயிட்டு என்ன ஹிந்து முறைப்படி பூமி பூஜை மட்டும் நடக்குது, எங்க இஸ்லாமிய மதகுரு எங்க, கிறிஸ்தவ பாதிரியார் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கேள்விகள் வந்து எழுப்புவார். அப்பப்போ அவருடைய வீடியோக்கள் வைரலாக வந்து ஷேர் ஆகும். தருமபுரியுடைய எம்பி செந்தில்குமார் அவர்களுக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படலை அப்படிங்கிறத பார்க்குறோம். தருமபுரியில ஆ மணி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர், அவருக்கு தான் இந்த முறை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. அடுத்து தென்காசி பாராளுமன்ற தொகுதி வந்து கவனிக்கத்தக்கது. ஏன்னா தென்காசியில பாஜகவும் ஒரு டஃப்பான ஃபைட்டு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தென்காசி சார்பாக யார் போட்டியிட போறது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாஜக சார்பாக. அதிமுக சார்பாக கிருஷ்ணசாமி அவர்கள் புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர், ஆனால் தேர்தல் ஆணையம் வழங்கக்கூடிய சின்னத்தில் போட்டியிட போறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்ப திமுக ஒரு டஃப்பான ஒரு கேண்டிடேட்டை தென்காசியில களமிறக்குவாங்க அப்படின்னு வந்து பார்க்கும்போது, ஆனால் ராணி அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து களமிறக்கப்பட்டிருக்காங்க. ராணி அவர்கள் ஒரு டஃப்பான கேண்டிடேட்லாம் இல்லை அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தென்காசியில மும்முனை போட்டி நடக்கிறதுனால யாருக்கு வேணாலும் அட்வான்டேஜ் வந்து போடலாம். பாஜக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில இப்ப தென்காசி ஒன்றாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வேட்பாளர்களுடைய தேர்வுக்கு பிறகு நம்ம பார்க்குறோம். இன்னும் பாஜகவுடைய வேட்பாளர் யாரு அப்படிங்கிற சஸ்பென்ஸ் மட்டும்தான் நீடிக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, திருச்சி சூர்யா அவர்கள் வந்து ஒரு மோசமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியால பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, இன்னும் தமிழகத்தில் பாஜகவுடைய வேட்பாளர்கள் யாரு அப்படிங்கிறது தெரியல. நாளைக்கு மேக்சிமம் நாளைக்குள்ள தமிழக பாஜக வேட்பாளர்கள் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிரும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேட்புமனு வந்து இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன பதிவுனா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதிக்கு அறிமுகம் இல்லாத வெளி மாவட்டத்தை சேர்ந்த ராம ஸ்ரீனிவாசனை போட்டியிட வச்சா டெபாசிட் இழக்கும் பாஜக, வெற்றியை நினைத்து கூட பார்க்க முடியாது. மாறாக மண்ணின் மைந்தரை களமிறக்கினால் திருச்சியில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. திருச்சி சூர்யா அவர்கள் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்ப திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தங்களை வேட்பாளராக போடுங்க அப்படின்னு அவர் வந்து ஆசைப்பட்டிருந்தாருன்னா, அண்ணாமலை அவர்கள்ட்ட நேரடியாக வந்து பேசி, இது மாதிரி பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள்ட்ட நேரடியாக பேசி அவருடைய ஒப்பீனியனை வந்து சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு சோசியல் மீடியாவில் பொது வெளியில பாஜகவுடைய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் அவர்களை, ப்ரொஃபஸர் அவர்களை இப்படி வெளிப்படையாக அவரை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி, அவருக்கு சீட்டு கொடுத்தா நிச்சயமா டெபாசிட் வந்து இழக்கும் பாஜக, வெற்றியை நினைச்சு கூட பார்க்க முடியாது, இது மாதிரியான வார்த்தைகளை வந்து பதிவிட்டது பாஜக தொண்டர்களுக்கு பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி திருச்சி சூர்யா அவர்கள் அவர் போட்ட பதிவை வந்து கேன்சல் வந்து பண்ணணும், டெலீட் வந்து பண்ணணும். இது மாதிரியான கருத்துக்களை எலெக்ஷன் டயத்தில் தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா அவருடைய மோட்டிவ் மேலேயே ஒரு டவுட் வருது.
பாஜகவில் வந்ததுக்கப்புறம் திமுகலேருந்து பாஜகவுக்கு வந்திருக்காரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் டெய்ஸி அவர்களை ரொம்ப இழிவாக பேசி பிறகு வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு மறுபடியும் பாஜகக்குள்ளே வந்திருக்காரு. மறுபடியும் பாஜகக்குள்ளே வந்த பிறகும் இது மாதிரி சர்ச்சையான பதிவுகள் வந்து போடுறதை தவிர்க்கணும். இது மேலேயும் தொடர்ந்து அவர் பண்ணாரு அப்படின்னா அவர் மீது பாஜகவுடைய தலைமை வந்து ஆக்ஷன் எடுத்தால் தான் சரியா இருக்கும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் பதிவுகள் போடுறதை வந்து பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு தீவிரமாக கட்சிக்காக ஒரு பெரிய ஒரு ஓட் ஷேர் வாங்கணும், நம்ம தான் தமிழகத்தில் ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக களத்தில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய trichy சூர்யா போன்றவர்கள்லாம் இது மாதிரியான பதிவுகள் போட்டு அண்ணாமலையுடைய உழைப்பை வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ இது குறித்து இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.